அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த காணொளி எதற்காக என்றால், நாம் பார்க்கும் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையில் இன்று மக்களுக்கு ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், இது எல்லாம் முக்கியமான காரணம் நம் வாழ்வியல் முறை. இயற்கையை நாம் பாதுகாக்க தவறிவிட்டோம், இயற்கையோடு இணைந்து வாழவில்லை. இப்படி பலவிதமான சிக்கல்களில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உணவே மருந்து என்று நாம் வாழ்ந்த காலங்கள், இயற்கையோடு இணைந்து நாம் வாழ்ந்த காலங்கள் சென்று விட்டது. நம் வாழ்வாதாரத்தையே இப்பொழுது நாம் மாற்றி அமைத்து விட்டோம். இது எல்லாம் திரும்ப நாம் சக்திகளை பெற வேண்டுமென்றால் இயற்கையை நாம் பராமரிக்க வேண்டும், இயற்கையோடு வாழ வேண்டும். அதற்கு முக்கிய காரணம் நவ கிரகங்கள், நவ கோள்களின் சக்தி. சூரியன், சந்திரன், புதன், அங்காரகன், குரு, வியாழன், இந்த மாதிரி சனீஸ்வரன், இந்த மாதிரி கோள்கள், சனி கோள்கள் எல்லாம் தான் நமக்கு நவ கிரகங்களாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். நமது முன்னோர்களின் வழிகாட்டுதல் படி நாம் வாழ்ந்தோம் என்றால் நமக்கு சகல விதமான நன்மைகள் கிடைக்கும். ஆக நமது ஞான சக்தி பீடத்தில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்த பலவிதமான யாகங்கள் சிறிய தொகையில் நீங்கள் அனைவரும் பங்கு பெற்று இந்த யாகத்தை நடத்த மார்ச் 30 என்று திட்டமிட்டிருந்தேன். ஆனால் உங்களுக்கு சரியான தகவல் புரியாத காரணத்தால் முன்பதிவுகள் நீங்கள் இன்னும் செய்யவில்லை. இந்த மகா யாகத்தை பற்றி பல பதிவுகள் செய்திருக்கிறேன், பார்த்து பயன் பெறுங்கள், இணைந்திடுங்கள். சீக்கிரமாக இந்த யாகத்தை நடத்தினால் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகரலாம் என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த யாகத்தை பற்றி சிலவற்றை சொல்கிறேன். உங்களுக்கு சகலவிதமான நோய்கள் தீர தன்வந்திரி யாகம் நடத்தப்படுகிறது.
எல்லா விதமான லட்சுமி கடாட்சம் பெற அஷ்டலட்சுமி, 8 லட்சுமிக்காக யாகம், தைரியம், தனம், தானியம், வீரியம், விஜயம், இந்த மாதிரி லட்சுமி கடாட்சம் பெற லட்சுமி அஷ்டலட்சுமி யாகம் நடைபெறுகிறது. ஆயுள்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்க ஆயுஷ யாகம் நடக்கிறது. எதிரிகள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்க அனைத்து விதமான மந்திர ஏவல்கள் விலக சுதர்சன யாகம் நடக்கிறது. மற்றும் நவக்கோள்களின் சக்தி கிடைக்க, நவக்கோள்களின் ஆசீர்வாதம் பெற நவகிரக யாகம் நடக்கிறது. அனைத்து விதமான மந்திர, பில்லி, சூனியம், ஏவல், கந்திஷ்டி, தோஷம், போட்டி, பொறாமை இதெல்லாம் விலக புது மனிதனாக ஆக மகா பிரத்யங்கரா யாகம் நடக்கிறது. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகள் விலக கால பைரவர் யாகம் நடக்கிறது. இப்படி பதிவு நீண்டு கொண்டே போகும். அதனால் நமது சேனலில், GNANA SAKTHI PEEDAM சேனலில் தொடர்பு எண், முகவரி இருக்கிறது. தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையை வளமாக ஆக்கிக்கொள்ள இந்த யாகம் 100% பலன் பெறுவீர்கள், பயன் பெறுவீர்கள் என்ற அடிப்படையில் நடக்கிறது. வாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்த முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 1000 பேருக்கு மேல் முன்பதிவு செய்தால் மட்டுமே இந்த யாகத்திற்கான தேதி அறிவிக்கப்படும். ஆகவே உங்களுடைய பதிவு 1000த்தில் ஒருவராக நீங்கள் வாருங்கள். அந்த யாகம் நடக்கும் பொழுது சுத்தமாக வர வேண்டும். இந்த யாகத்தினுடைய பூஜை பொருட்கள், மூலிகை பொருட்கள் பயன்படுத்தப்படுவதால் அந்த மூலிகை வாசம் பட்டாலே உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். பலவித ஆலயங்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த யாகத்திற்கு வந்து இணைந்து உங்களுடைய அனைத்து விதமான பரிகாரங்களையும் தீர்த்து விடலாம் என்ற செய்தியையும் சொல்கிறேன். திருமணத்தடை, காரியத்தடை, லட்சுமி கடாட்சம், ஆயுள் அபிவிருத்தி, சொந்த வீடு வாகனம் வாங்க, நவக்கிரக தோஷங்கள் விலக, இப்படி பலவிதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று உங்களுக்காக சதா சர்வகாலமும் சிந்தித்து கொண்டிருக்கும் ஞான குருஜியின் ஆசீர்வாதங்களோடு உங்களுக்கு இந்த யாகம் நடைபெறும். வாருங்கள், வளமான வாழ்க்கையை அனைவரும் பெற்று இந்த உலகும் வீடும் நாடும் நன்றாக இருக்க நல்ல சிந்தனையோடு, தர்ம சிந்தனையோடு, தர்ம சேவையோடு இணைந்திடுவோம். மகா யாகத்திற்கு இன்றே இப்பொழுதே முன்பதிவு செய்து குருஜியை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். மிக்க சந்தோஷம்.